Welcome to Success T N P S C. Friends, T N P S C group four தேர்வுக்கான சிலபஸை மாற்றிருக்கிறாங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் யூனிட் அஞ்சு வரைக்கும் பார்த்துட்டோம். அந்த அஞ்சு யூனிட்டையும் நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு தேவைப்பட்ட அந்த வீடியோவையும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த வீடியோவில் யூனிட் ஆறை பார்க்க போகிறோம். யூனிட் ஆறு என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய வரலாறை கேட்பாங்க, தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை கேட்பாங்க, தமிழ்நாடுடைய மரபு, சமூக பொருளாதார இயக்கங்கள் எல்லாமே கலந்த மாதிரி வருது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய வரலாறு ப்ளஸ் தமிழ்நாட்டில் வந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள் இதை வந்து கேட்பாங்களாம். இந்த பகுதியில் இருபது கேள்வியை கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகமான கேள்வி வரக்கூடிய ஏரியா, ஸோ அதிகமான கவனம் நம்ம செலுத்த வேண்டிய பகுதியாகவும் இது இருக்குது. இந்த பகுதியில் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறமேட்டுக்கு எதை படிக்கணுங்கிற முடிவுக்கு வர போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை சொல்லிடுறேன். இங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பத்தாம் வகுப்பு தரம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் மேஜரான பாயிண்ட்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னா பதினொன்றாம் வகுப்பில் தான் இருக்குது. பத்தாம் வகுப்புக்குள்ளே கம்மியான பாயிண்ட்ஸாக இருக்குது, பதினொன்றாம் வகுப்பில் தான் மேஜரான பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அங்கேயும் படிக்கணும், சரிங்களா? அடுத்து ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்கலாம். முதல் டாபிக் பாருங்கள், தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். அதாவது தமிழ் சமுதாயத்தை பற்றி கேட்பாங்க. சங்க காலத்தில் தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அதுக்கு முன்னாடி மனிதர்கள் எப்படி உருவானாங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. தமிழ்நாட்டு மனிதர்களை மட்டும் கேட்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி தொல்லியல் கண்டுபிடிப்புன்னு சொன்னால் கீழடி, பழனியில் இருக்கிற பொருந்தல், வேம்பங்கோட்டை இந்த மாதிரி இடங்களை கேட்பாங்க. ப்ளஸ் இப்போ ரீசெண்டாக கவர்மெண்ட் வந்து அகழ்வாய்வு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ அதை பற்றி கரண்ட் அஃபேர்ஸ் அங்கேயும் கேட்பாங்க. ஸோ பேப்பரில் நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது தமிழர்களுடைய கண்டுபிடிப்பை பற்றி ஏதாவது அகழ்வாய்வு நடக்குதா, ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுக்கணும். கீழடியை பற்றி ஏ டு ஜெட் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அங்கிருந்தும் கொஷின் வரும். அதாவது ஆக்சுவலாக கரண்ட் அஃபேர்ஸ் இது பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியங்கள். தமிழ் இலக்கியம் அப்படின்னா எட்டு தொகை, பத்து பாட்டு போன்ற சங்க இலக்கியங்கள் ப்ளஸ் இக்கால இலக்கியங்கள் வரைக்கும் கேட்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம தமிழ் பகுதியில் படிச்சிருவோம். ஸோ அதை விட்டுருங்க. அடுத்த டாபிக் பாருங்கள், திருக்குறள்லேருந்து கேட்பாங்களாம். திருக்குறள்லேருந்து எப்படி கேட்பாங்கன்னு அவங்களே சொல்லிட்டாங்க பாருங்கள். திருக்குறள் அப்படிங்கிறது மதச்சார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம். திருக்குறள் வந்து அன்றாட வாழ்வியலோடு பொருந்துதல் தன்மை. திருக்குறள் வந்து மானிடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளுடைய மாறாத விழுமியங்கள், சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறள் எந்த அளவுக்கு பொறுத்து பொருந்துது பொருத்தப்பாடு, திருக்குறளின் தத்துவ கோட்பாடுகள். ஸோ திருக்குறளில் நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாபிக் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டாபிக் பதினொன்றாம் வகுப்பில் இருக்குதுங்க. பதினொன்றாம் வகுப்பில் பாலிட்டி புத்தகத்துலேயும் இருக்கும், ப்ளஸ் எத்திக்ஸ், அதாவது அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படிங்கிற புத்தகத்துலையும் இருக்கும். அங்கே நீங்கள் படித்தாவே போதும். இந்த திருக்குறளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் TNPSC ஸ்கூல் புக்கை தாண்டி கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இந்த திருக்குறள் அப்படிங்கிறத எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது நினைக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாமு இருபத்தி நாலு எக்ஸாமில் வந்து திருக்குறளை கேட்டாங்க. பட் ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கேட்டாங்களே தவிர்த்து வெளியே கேட்கல. ஸோ ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் திருக்குறள் இருக்குதோ, எந்தெந்த திருக்குறள் இருக்கோ அதை படிச்சுக்கோங்க போதும். அதை தாண்டி வெளியெல்லாம் படிக்க வேண்டியது கிடையாது. இங்கே வந்து மேஜராக மென்ஷன் பண்ணியிருக்கிறது எல்லாமே லெவன்த்து எத்திக்ஸ் புத்தகத்தில் இருக்குது. நீங்கள் வேணால் போய் எடுத்து பாருங்கள். அடுத்த டாபிக், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டுடைய பங்கு. இதை நம்ம எங்கே படிப்போம்னா ஐஎன்எம் டாப்பிக்கில் படிப்போம். ஸோ அங்கே படிக்கிறத இங்கேயும் சேர்த்து பார்க்க போகிறோம், விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இதுவும் ஐஎன்எம் டாபிக் தான். அடுத்து பாருங்கள், விடுதலை போராட்டத்தில் பெண்களுடைய பங்கு. பெண்களுடைய பங்கை கேட்குறாங்க. ஸோ இது எங்கெங்கே இருக்கும்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் எட்டாம் வகுப்பில் தமிழ் பகுதி பகுதியில் இருக்கும். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்திலையும் கொடுத்துருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்கள பற்றியெல்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ அந்த டாப்பிக்கும் நம்ம கவர் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி புதிய சமச்சீர் புத்தகத்தில் நைன்த்து தமிழ்லையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்கிறத ஓரளவுக்கு நல்லா பார்த்தாவே போதுங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டுடைய பல்வேறு சீர்திருத்தவாதிகள். ஸோ தமிழ்நாட்டில் வந்த புகழ்பெற்ற சீர்திருத்தவாதிகள், தந்தை பெரியார் அவரை பற்றி கேட்கலாம், அயோத்திதாச பண்டிதரை பற்றி கேட்கலாம். ஸோ யாரை பற்றி வேணாலும் கேட்பாங்க. எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. ஸ்கூல் புக்கில் இருக்கிறவங்கள மட்டும்தான் கேட்பாங்க. அடுத்து பாருங்கள், சீர்திருத்த இயக்கங்கள், இதை நம்ம டென்த்தில் படிப்போம். மற்றும் மாற்றங்கள், இது வந்து டென்த்து தான். ஸோ எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற டாபிக் தான். பட் இந்த தொல்லியல் அகழ்வாய்வு இடங்களை மட்டும் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு பார்க்க வேண்டியதாக இருக்கும். அடுத்தது எந்தெந்த வகுப்பில் எந்தெந்த பாடங்களை நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் வரலாறு பகுதியில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து சங்க காலத்தில் இருந்த புகழ்பெற்ற நகரங்கள் மதுரை, காஞ்சிபுரம், பூம்புகார், இதை பற்றியெல்லாம் பேசியிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். அடுத்தது ஆறாம் வகுப்பு இரண்டாவது பருவத்தில் வந்து தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு, இந்த டாப்பிக்கை மட்டும் படிக்கணும். பெருங்கற்காலம் தமிழ்நாட்டில் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பேசியிருப்பாங்க. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா புகழ்பெற்ற தொல்லியல் இடங்களை பற்றி பேசியிருப்பாங்க. பழனியில் இருக்கிற பொருந்தல், அப்புறம் கீழடி, இதை பற்றியெல்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ டீட்டெயிலாக படிக்கணும் நீங்கள். பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்க காலம். சங்க காலம் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு, நீங்கள் பார்க்கணும். அப்போ ஆறாம் வகுப்பில் மூன்று பாடத்தை படிக்கிற மாதிரி இருக்குது. மூன்றுமே அந்தளவுக்கெல்லாம் ஹெவியாக இருக்காது, ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். அடுத்து ஏழாம் வகுப்பு. ஏழாம் வகுப்பில் தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும், இதை ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க போதும். இதெல்லாம் கேட்க வாய்ப்பு கம்மி தான். பட் ஒரு வேளை கேட்டாலும் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கலாம். அடுத்தது எட்டாம் வகுப்புக்கு போகிறோம். எட்டாம் வகுப்பில் வந்து அந்தளவுக்கெல்லாம் டாபிக் கவர் ஆகிற மாதிரி இல்லை. அடுத்து ஒன்பதாம் வகுப்புக்கு போகிறோம். ஒன்பதாம் வகுப்பில் ஒரே ஒரு பாடம் மட்டும்தாங்க இருக்குது, தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். இந்த ஒரே ஒரு பாடத்தை மட்டும் நீங்கள் டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா புகழ்பெற்ற தொல்லியல் இடங்களை கொடுத்துருப்பாங்க. ஸோ டீட்டெயிலாக நீங்கள் படிக்கணும். அடுத்தது டென்த்துக்கு போகிறோம். டென்த்தை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இதை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், இதை நம்ம எங்கன்னா ஐஎன்எம் டாப்பிக்கில் படிப்போம், அதை அப்படியே சேர்த்து பார்க்குறோம், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அடுத்து பாருங்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். ஸோ எல்லாமே ஐஎன்எம் டாப்பிக்கில் படிக்கிறதா இங்கே சேர்த்து பார்க்க போகிறோம், அவ்வளோதான். அடுத்து பதினொன்றாம் வகுப்பு போகிறோம். பதினொன்றாம் வகுப்பில் வரலாறு புத்தகத்தில் நம்ம என்னென்ன பாடங்களை படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ரெண்டாவது பாடத்தில் பெருங்கற்கால பண்பாடுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டும் நீங்கள் படிக்கணும். அடுத்து பாருங்கள், தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், இதையும் ஜஸ்ட் நீங்கள் ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு பாடம் தான். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு பாடம் இருக்கும் பாருங்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள். இது நம்ம ஐஎன்எம் டாப்பிக்கில் பார்ப்போம். ஸோ மூணே ஒன்று மூணு பாடம் தான் ஹிஸ்ட்ரியில் கவர் ஆகுது. அடுத்து பதினொன்றாம் வகுப்பில் இருக்கிற அரசியலமைப்பு புத்தகத்துக்கு போகிறோம். பாலிட்டி புத்தகம். பாலிட்டி புத்தகத்தில் நீங்கள் மூணு பாடத்தை படிக்கிற மாதிரி இருக்கும். பாலிட்டியில் மூன்று பாடம் இந்த டாப்பிக்குள்ளே வருது. சமூக நீதி அப்படிங்கிற ஒரு டாபிக், இதில் வந்து தந்தை பெரியார் அவங்கள பற்றிலாம் பேசியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, இதில் வந்து அரசியல் கட்சிகள் எப்படி உருவாச்சு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத பேசியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், தமிழக அரசியல் சிந்தனைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேசியிருப்பாங்க. இந்த அரசியல் சிந்தனைகளில் தான் திருக்குறளை பார்த்தோம்ல, அந்த திருக்குறள் டாப்பிக்கெல்லாம் உள்ளே வரும், போய் பாருங்கள், இதுக்குள்ளே தான் அதெல்லாமே இருக்கும். அடுத்தது லெவன்த்லேயே வந்து அறவியலும் இந்திய பண்பாடும்னு ஒரு புத்தகம் இருக்குது, எத்திக்ஸ் புத்தகம். அந்த புத்தகத்தில் நம்ம நிறைய படிக்க வேண்டியது இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரீயாக இருக்கிற டைம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கணும். அதாவது ரெண்டு டைம் ரீட் பண்ணிவிட்டு முக்கியமான பாயிண்ட் மட்டும் எடுத்து எழுதிட்டு போயிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், சும்மா படிக்கக்கூடாது. அதாவது இந்த புத்தகத்தை படிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டால் இருபது கேள்வி வருது. சப்போஸ் ஒரு அஞ்சு கேள்வி இந்த ஒரே புத்தகத்துலேருந்து கேட்டு விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியதாக தான் இருக்குது. இங்கே வந்து மெயினாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, தமிழக பண்பாடு இந்த பாடத்தில் வந்து தமிழர்களுடைய பண்பாடு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள். இதில் தான் திருக்குறள்லாம் வரும். திருக்குறளை பற்றி அங்கே எங்கேன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழர் கலைகள், இதை ஜஸ்ட்டு ரீட் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்ல விட்டுருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன இருக்குது, அறநெறி வாழ்வு, இதை ஜஸ்ட்டு ரீட் பண்ணுங்கள். மற்ற பாடங்களையும் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க இந்த எத்திக்ஸ் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது இதில் முக்கியமாக நமக்கு தேவைப்படுற மாதிரி பாயிண்ட் தென்பட்டதுன்னா அதை நீங்கள் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த யூனிட் ஆறு பகுதியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருபது கேள்வி வரப்போகுது. கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு ஒரு ரெண்டு மூணு கேள்வி வந்தால் கூட மீதி ஒரு பதினேழு பதினாறு கேள்வி கண்டிப்பாக ஸ்கூல் புக் பேஸ்டு தான் வரும். நம்ம இதை படிக்கும்போது என்ன பண்ண போகிறோம், தமிழையும் சேர்த்து பார்க்க போகிறோம். அதாவது இலக்கியம்னா தமிழும் கவர் ஆகுது, ப்ளஸ் வந்து ஐஎன்எம் டாப்பிக்கும் கவர் ஆகுது, ப்ளஸ் செப்பரேட்டாக இதுக்கும் நம்ம படிக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து படிச்சிங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணலாம். இருபது கேள்வி அப்படிங்கிற இடத்துல ஒரு பாஞ்சு கேள்வி வாங்கினா கூட நம்முடைய வெற்றி இன்னுமே அதிகமாக வரும். வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த யூனிட், அதாவது தமிழ் யூனிட்டுக்கான சிலபஸ் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் டீட்டெயிலாக தமிழ் சிலபஸை நம்ம பார்க்கலாம்.